Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு டேஸ்டான நல்ல பஞ்சு போன்ற டீ கடை போண்டா தான் செய்ய போகிறேன். இது டீ டைமில், மாலை நேரங்களில், குளிர்காலத்தில், மழை காலத்தில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட நாட்டில் ஊர்களில் அநேகமாக டீ கடையில் இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிட்றது ஒரு ஒரு evening snack. இதை எப்படி செய்யலாமன்றதை பார்ப்போம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ இந்த போண்டா எப்படி செய்கிறேன்ட்டு பார்ப்போம். அதுக்கு ஒன்றரை கப் கோதுமை எடுத்துருக்கிறேன். ஒன்றரை கப் கோதுமை மாக்கு அரை கப் சீனி எடுத்துருக்கிறேன். சீனியை போட்டுட்டு ஒரு கொஞ்சம் ஒரு டீஸ்பூனில் மூன்றா பிரித்த ஒரு பங்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். கூட போடாதீங்க, வெடிக்கும் பொரிக்கக்குள்ள. அதே அளவுக்கு உப்பும் எடுத்துருக்கிறேன் டேஸ்ட்டுக்கு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் பேக்கிங் சோடா கூட போட்டுறாதீங்க, ஒரு கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு பொரிக்கக்குள்ளே வெடிக்காமல் அழகாக வரும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மா எடுத்துருக்கிறேன், அதாவது வறுத்த அரிசி மா. அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. ஏன் அரிசி மா போட்டுருந்தா வெளியில் உங்களுக்கு நல்லா கிரிஞ்சியாக இருக்கும் சாப்பிடக்குள்ள, உள்ளுக்கு சாஃப்டாகும். அதுக்காகத்தான் போடுறது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுக்க வேணும். எனக்கு அது நூறு எம்எல் தண்ணி அளவாக இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நூறு எம்எல்லையும் விட்டு நான் பிசைஞ்சு எடுத்தேன். நான் ஒரே அடியாக விட்டுறாதீங்க, விட்டிங்கன்னா உரமாக கூலாக போயிடும். உங்களுக்கு ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, உரமாக லூஸாகவும் இருக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு இருக்க வேணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த போண்டா நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் வரும். இப்போ பாருங்கள் நான் எப்படி பிசைஞ்சு எடுக்கிறேன்னு சொல்லி. நான் சொல்கிற மாதிரி சரியான அளவில் எல்லாம் எடுத்து தண்ணி அளவாக விட்டிங்கன்னா உங்களுக்கு போண்டா சரியாக பெர்ஃபெக்டாக அதே டேஸ்ட்டில் வரும். இதே முறையில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன்னு பாருங்கள். இப்படி இருக்கணுமா, இழு இழுபட்டு கொஞ்சம் வர வேணும். நல்லா அடித்து அடித்து பிசைஞ்சு கொள்ளுங்க. அப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். பாருங்கள், பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ சரியாம்மா பிசைப்பட்டுதான்னு பார்க்குறதுக்கு கையை நல்லா கழுவிட்டு தண்ணியோடய கொஞ்சம் எடுத்து பார்த்து உருட்டி பாருங்கள். பார்த்திங்கன்னா சரியான அளவில் வந்தது. இப்படி இவ்வளோ வேணுமா? இப்போ சரியான அளவில் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இது ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே வச்சுக்கொள்வோம். அப்போ தான் எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். இதில் சுகர் போட்டுக்கிற வடிவாக சுகர்லேயும் கொஞ்சம் தண்ணி கசிஞ்சு வரும். அதனால் தண்ணியை கூட விடாதீங்க. இப்போ பாருங்கள், ஒன் ஹவருக்கு பிறகு பார்த்தோன்னா நல்லா வடிவாம்மா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்ல வடிவாக வந்திருக்குது. இதை திரும்பவும் பிசைஞ்சு எடுக்க வேணும் நல்லா. நீங்கள் திரும்பவும் இப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறதால உங்களுக்கு போண்டா இன்னும் சாஃப்டாக வரும். உள்ளுக்கு கணக்கு நேரம் பிசைய தேவையில்லை, ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே எடுத்து பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும்.
இப்படி கொஞ்சம் அடிச்சு அடித்து மிக்ஸ் பண்ணி போட்டு விடுங்க. இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு ஒயிலை விட்டு நல்லா ஒயில் சூடாகணும். சூடாகினதுக்கு அப்புறம் போட்டு பார்த்தீங்கன்னா சின்ன உருண்டை எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொதித்து மேலே வரும். வந்த நேரம் நம்ம போட்டுக்கொள்வோம். கையில் எடுத்து நல்லா உருண்டை எடுத்து இப்படி கை குழியில் இப்படி வார மாதிரி உம்பிடலாம். இல்லை நீங்கள் சும்மா இப்படி அள்ளியும் போடலாம் உருண்டை மாதிரி. நல்லா கையை நனைக்கிச்சு எடுக்க வேணும் தண்ணியில் முதல். அதுக்கு பிறகு தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. வடிவாக உங்களுக்கு உருண்டையாக போண்டா நல்லா பொங்கி புசு புசுண்டு பொங்கி வரும் பாருங்கள். கீழேருந்து மேலே எழும்பி வரும். நான் ரெண்டு தரம் போட்டு எடுத்தேன். நான் இதை ஒரு நாலு பேர் சாப்பிடலாம் இந்த போண்டா டீ டைமில், அந்த அளவுக்கு தான் எடுத்தேன் நான். இப்போ ஒரு கொஞ்சம் தான் நான் முதல் டைமில் போட்டேன் நான். ஒன்று ரெண்டு ஒட்டாமல் அப்படியே பாருங்கள், நல்லா புசு புசு ஒன்று எழும்பி வந்துட்டு போண்டா. இப்படித்தான் இருக்க வேணும் போண்டாண்டா. இது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது. இப்படி போட்டுட்டு ரெண்டு பக்கம் பிரட்டி பிரட்டி விட்டுக்கொள்ளுங்க அடிக்கடி. நான் முதல் போட்ட குட்டி அவரும் சரியாயிட்டார், அதை தனியாக இறக்கி வச்சு கொள்ளுவோம். இப்போ மற்றதெல்லாம் ரெண்டு பக்கமும் மாறி மாறி பிரட்டி போட்டுக்கொண்டே இருங்க. இல்லாட்டி ஒரு பக்கம் கறியிரும் ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். அதனால் ரெண்டு பக்கமும் மாறி மாறி போட்டுக்கொண்டுருங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொன்றா ரெடியாகி கொண்டு வராரு. நான் ஒவ்வொன்றா தான் இறக்கி கொண்டிருக்கிறேன். முதல் போட்டது, ரெண்டாவது போட்டது, அப்படி எல்லா போண்டாவும் பொரிச்செடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு டிஷ்யூவில் இறக்கி கொள்ளுங்க. அப்போ இந்த மிச்ச ஆயிலெல்லாம் நல்லா வடித்து தான் இறக்குறேன். ரெண்டாலும் மிச்ச ஆயிலெல்லாம் அந்த டிஷ்யூவில் போயிடும். இப்போ பாருங்கள், அழகான பொசுக்கு பொசுக்குண்டு போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் டீ கடைக்கெலாம் போகவே தேவையில்லை. ஒரு டீயோ பிளெண்டியோ போட்டு வச்சுட்டு மாலை நேரங்களில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் செய்து வச்சுட்டு நீங்கள் குயிக்காக செய்து சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.